பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் 127வது மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசிய போது, நவம்பர் 7ஆம் தேதி வந்தே மாதரம் பாடல் இயற்றப்பட்டதன் 150வது ஆண்டு உற்சவத்தில் நுழைய உள்ளதாகவும், 19ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த தேசபக்தி பாடல் இன்று நம் தேசிய உணர்வுகளை தட்டி எழுப்பும் வகையில் உள்ளது எனவும் கூறியுள்ளார். வந்தே மாதரம் பாடலின் 150வது ஆண்டு உற்சவத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருவதாகவும், அதனை நாட்டு மக்கள் அனைவரும் உற்சாகமாக கொண்டாட வேண்டும் என்றும் பாரத பிரதமர் கேட்டுக்கொண்டார். இந்நிலையில் தருமபுரி மாவட்டம் கேந்திர வித்யாலயா பள்ளியில் மாணவர்கள் ஒன்றிணைந்து வந்தே மாதரம் பாடலை உரக்க குரலில் ஒற்றுமையாக பாடி மகிழ்ந்தனர். ஆசிரியர்களும் இந்த நிகழ்வில் பங்கேற்று மாணவர்களுடன் இணைந்து வந்தே மாதரம் பாடலை பாடினர். தருமபுரி நகராட்சி புதிய பேருந்து நிலையம் மற்றும் தருமபுரி சிப்காட் தொழிற்பூங்கா கட்டுமான பணிகளை அண்மையில் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தருமபுரி நகராட்சிக்கு அருகிலுள்ள ஏ ரெட்டியல்லி கிராமம் சோகத்தூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் 10 ஏக்கர் பரப்பளவில் 39.14 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தனியார் மற்றும் பொதுமக்கள் பங்களிப்புடன் நடைபெற்று வரும் தருமபுரி நகராட்சி புதிய பேருந்து நிலையத்தின் கட்டுமான பணிகளை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு செய்து பணிகள் அனைத்தையும் விரைவில் முடித்திட வேண்டும் என்று சார்ந்த அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். இதே போன்று தருமபுரி சிப்காட் தொழிற்பூங்காவிற்கு வருகை தந்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அங்கு நடைபெற்று வரும் அலுவலக கட்டடம், சிறு பாலங்கள், மழைநீர் வடிகால் பணிகள் போன்ற கட்டுமான பணிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் இப்பணிகள் அனைத்தையும் விரைவாக முடித்திட அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டி மற்றும் பாலக்கோடு பகுதிகளில் வாக்காளர் பட்டியல்கள் சிறப்பு தீவிர திருத்த பணிக்கான கணக்கெடுப்பு படிவம் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மூலம் வீடு வீடாக வாக்காளர்களுக்கு வழங்கப்பட்டு வருவதை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான திரு ரே சதீஷ் அண்மையில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். வாக்காளர்கள் தங்களது வீடுகளுக்கு நேரடியாக வரும் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான திரு ரே சதீஷ் கேட்டுக்கொண்டார். தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கில் மாபெரும் தமிழ் கனவு தமிழ் மரபு பண்பாட்டு பரப்புரை நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் தலைமையில் அண்மையில் நடைபெற்றது. உள்ளாட்சி தினத்தையொட்டி தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் வட்டம் வேப்பிலை அள்ளி ஊராட்சி சஜ்ஜல அள்ளி கிராமத்தில் அண்மையில் நடைபெற்ற ஊராட்சிகள் தின சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் பங்கேற்று பேசினார். இந்திய அரசு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகம் my Bharat கேந்திரங்கள் மூலம் நாடு முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களின் 150வது பிறந்த நாளையொட்டி தேசிய ஒற்றுமை பாத யாத்திரை நடைபெற்று வருகிறது. மத்திய அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் my Bharat கேந்திராவின் செயல்பாடுகள் குறித்து தருமபுரி my Bharat கேந்திராவின் துணை இயக்குனர் தெரிவிக்கையில்,
பிரவீன் சார்ல்ஸ்டன் 15 வயது முதல் 29 வயதிற்கு உட்பட்ட இளைஞர்கள் மற்றும் இளைஞர் மன்றங்களின் மேம்பாட்டிற்கான பல நிகழ்ச்சிகள் ஆண்டுதோறும் நடைபெறுகின்றன. குறிப்பாக தருமபுரி மாவட்டத்தில் இந்த ஆண்டு அரசின் முதன்மை திட்டங்களை பற்றிய பயிலரங்கு மாணவ மாணவியர்களுக்கு நடத்தப்பட்டது. வட்டார அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டுள்ளது. வரும் காலங்களில் இளைஞர்களிடையே ஆளுமை பண்பை வளர்க்கும் வகையில் Future Young Leaders Boot Camp நடத்தப்பட உள்ளது. மேலும் வரும் மாதத்தில் இளையோர் பாராளுமன்றம் என்ற கருத்தரங்கு மற்றும் பேச்சுப் போட்டி நிகழ்ச்சியின் மூலம் தருமபுரி மாவட்ட இளைஞர்கள் மாநில அளவிலும் தேசிய அளவிலும் சென்று இந்தியாவின் வளர்ச்சிக்கான தங்களது கருத்துக்களை நாட்டின் தலைவர்களோடும் தொழில் அதிபர்களோடும் பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பு அளிக்கப்பட உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் விக்சித் பாரத் வருங்கால இளம் தலைவர்களின் கருத்தரங்கம் மற்றும் தேசிய இளையோர் திருவிழா ஜனவரி 12 தொடங்கி நடைபெறுகிறது. இதில் நாடெங்கிலும் இருந்து திறமையான இளைஞர்கள் ஓரிடத்தில் ஒன்று கூடி கலந்துரையாடி தங்கள் பாரம்பரியங்களையும் கலாச்சாரங்களையும் பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பு பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த நிகழ்வுகள் அனைத்திலும் இளைஞர்கள் mybharat.gov.in என்ற இணையதளத்தில் பதிவு செய்து போட்டிகளில் கலந்து கொள்வதன் மூலம் பங்கேற்கும் வாய்ப்பு பெறுகிறார்கள்.